ஏட்டி, உங்கள் அக்காக்காரி எங்கே? எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டே இருக்கு, இன்னும் ஆளை காணும். டீ ஆறியாச்சு.
ஏம்மா, நான் வரும்போது அவளை கூப்பிட்டுட்டு தான் வந்தேன், வந்துட்டு இருக்கா.
ஏ அம்மா, எவ்வளோ பருப்பு வடை! ஏம்மா, எனக்காம்மா? ஆமாம், உனக்கும் தான். மொத்தத்தை வாயில போடுறதே கிடையாது, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன் செல்விமா, நீங்கள் எப்போ வந்தீங்க? மசால் வடையை பார்த்தது என்ன மறந்துட்டேன். பார்க்கலாமா? சரி இரு மக்களே, இருந்து டீ குடி. ஆமாம் செல்வியம்மா, சுபின்னு சாபி வரலையா? வருவாமங்களே, ஸ்கூல் முடிச்சிட்டு ஜாபிக்கு டியூஷன் இருக்கா, டியூஷன் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வருவாங்க. ரெண்டு பேரும் வருவாங்க, பக்கத்தில் தானே, நடந்து வந்துடுவாங்க. அப்படியா, சரி சரி. ஏம்மா டீ தாம்மா. டீ குடி செல்வி. ஆ சரிக்கா. ம், ம். மசால் வடை மசால் வடை தாயா. ஏம்மா, அந்த ரோட்டு கடையிலேருந்தா வாங்கிட்டு வந்த? ஆமாட்டி, அப்பா எப்போ வாங்கிட்டு வருவாள், அந்த கடையிலேருந்தா. செம்மையா இருக்குலா?
ஆமாம்மா, சூப்பராக இருக்குது. ஏம்மா, அந்த கடையில் போண்டா கூட சூப்பராக இருக்கும். நீ அதுவும் ரெண்டும் வாங்கிட்டு வர வேண்டியது தானே?
போங்கட்டி, இந்த எண்ணெய் பலகாரம்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது.
அம்மா, எப்பயாச்சும் தானம்மா சாப்பிடுவோம். அப்பா இல்லைன்னா எப்போவும் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ அப்பா பாட்டி வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக சாப்பிடல. வாரத்தில் ஒரு ஒரு நாள் ஒரு ரெண்டு வாடை சாப்பிட்டனால ஒன்றும் ஆகிடாதும்மா.
போங்கட்டி, கிடைச்சது சாப்பிட்டுட்டு பேசாம போங்க. நிறைய எல்லாம் ஆசைப்படக்கூடாது. கிடைச்சது இவ்வளோ தான் நினச்சிட்டு சாப்பிடணும். ஒன்று கிடச்சுன்னு சொல்லிட்டு கூட ரெண்டு மூணு நாலுன்னு சாப்பிடக்கூடாது.
ம் ம் வந்துடுவா. ஏதாச்சும் சொன்னால் இப்படி டைலாக் அடிக்க. செல்விம்மா, நீங்களும் இப்படி தானா? சுபின் சோபிக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களோ?
<laughs> இல்லை மக்களே, நானும் இப்படி தான். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது வாங்கி கொடுப்போம். ஸோ சுபின் வந்து வெளியே போனால் அப்பப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் பையலுகள் கூட. இப்போல்லாம் வெளியே போகிறாம ஏதாச்சும் சாப்பிடுவா. சோபி அவ்வளோவா சாப்பிட மாட்டா. எப்பயாச்சும் அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் உண்டு. அவளும் அப்படி கேட்க மாட்டா மக்களே. கேட்டுக்கோங்க டீ, பிள்ளைகள்னா இப்படி தான் இருக்கணும். இங்கே தீனி பண்டம் வாங்கி டப்பாவில் அடைச்சி போட்டால் அடுத்த நாளே ஃபுல்லாக காலி பண்ணிடுவாளுகோ. டிவி முன்னாடி இருந்து தின்னு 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 ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க. நிறைய எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா மாதிரி கொலஸ்ட்ரால் வந்துடும். எம்மா, அது உங்கள் வயசில் உள்ளவங்களுக்கு தாம்மா வரும். நாங்களாம் சின்ன பிள்ளைலாம், நாங்கள் சாப்பிட்லாம். இல்லை மக்களே, அதெல்லாம் முன்னாடி காலத்தில் தான் அப்படியே வயசானவங்களுக்கு மட்டும் வரும். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கூட வருது. இந்த எண்ணெயில் தானே அவங்க நிறைய வடையை சுட்டு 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 மாதிரி அந்த எண்ணெயை தானே அடுத்த நாளும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு கொலஸ்ட்ராலு நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால் எப்பயாச்சும் ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. கேட்டுக்கோங்க டீ. இங்கே இந்த எண்ணெயில் உள்ள பலகாரம் தான் ஃபுல்லாக சாப்பிடுது செல்வி. இந்த வடை, போண்டா, பப்ஸு, கட்லெட்டு, அப்புறம் மாதிரி இன்னும் ஒன்று உண்டு. இதெல்லாம் தான் வாங்கி வாங்கி திங்கி வாழுவோம். முக்கில் ஒரு பேக்கரி உண்டுல, அவனும் வாங்கி வாங்கி அந்த கண்ணாடி டப்பால அடைச்சி அடைச்சி போடுவான். இதுக்கும் ஐம்பது ஏடு நூறு ஏடுன்னு வாங்கிட்டு போய் ஃபுல்லாக வாங்கி வாங்கி திங்க வேண்டியது. ஏன் சாப்பிடாதீங்க மக்களே. ஆ சரிம்மா. இந்த அம்மா சொன்னால் மட்டும் கேட்டுக்கோங்க. நான் ஏதாச்சும் சொன்னால் திருப்பி என்கிட்டயே சாட வேண்டியது.
எப்- எப்பயாச்சும் தானக்கா வாரேன், அதனால நான் என்ன சொன்னாலும் ரெண்டு பிள்ளைகளும் கேட்டுரும்.
ஏம்மா, இந்த எண்ணெயில் சுட்ட பலகாரம் சாப்பிடக்கூடாதுன்னு நீ சொன்னேல, அதே மாதிரி இந்த பலகாரத்தை வந்து நியூஸ் பேப்பர்லேயும் கட்டி வாங்கிட்டு வரக்கூடாது.
ஏமட்டி?
ஏம்மா, அந்த நியூஸ் பேப்பரில் பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய இங்கு அதுவும் கெமிக்கல் தாம்மா. நம்ம பண்டம் எல்லாம் அதிலேயே வந்து கவர் பண்ணி வாங்கிட்டு வரும்போது அந்த இங்கெல்லாம் பண்டத்தில் ஒட்டிரும். மறுபடியும் நம்ம அதை சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். இப்போ நமக்கு எதுவும் ஆகாதுமா. நமக்கெல்லாம் வயசாகும்போது ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரும். ஏன்னா அதுவும் கெமிக்கல் தானே.
ஆ, இது எனக்கு தெரியாமல் போச்சே. உன் அடுத்த வாட்டிலேருந்து நம்ம வட்டை ஏதாவது கொண்டு போய் வாங்குவோம். இந்த நியூஸ் பேப்பரில் அப்போ இது பண்ணி தராத அப்படின்ட்டு அந்த ஆள்கிட்ட சொல்லு. ஏம்மா, அவ்வளோ பேசிட்டு இது உனக்கு தெரியாமல் போச்சே. ஏட்டி, படித்த உங்களுக்கே இந்த பலகாரம் எல்லாம் டெய்லி சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல, எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன படித்து கிழிச்சு பட்டமாக வாங்கியிருக்கேன்? ஏக்கா, பிள்ளைகள் சொல்லும்போது தான் நானே யோசிக்கிறேன். சரிதாக்கா, நம்ம இந்த வாழைக்கப்பம் பஜ்ஜி இதெல்லாம் இலையில பொதிஞ்சு இந்த பேப்பரில் பொதிஞ்சு எடுத்துகிட்டு வரும்போது சில நேரம் அது மேலே கருப்பு கருப்பாக இருக்கும். அப்போ இங்கே அந்த இங்கு தான் அதில் ஒட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அந்த இங்கு தான் அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதுவும் நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் பிரச்சனை தான். பிற்காலத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் இனிமேல் யாருமே நியூஸ் பேப்பரில் பலகாரத்தை கட்டி வாங்கிட்டு வராதீங்க.
ஆ சரி மக்களே. இந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு என்னதெல்லாம் தெரிஞ்சிருக்கு பாத்தியாக்கா, நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆமாம் செல்வி, பிள்ளைகளெல்லாம் வெளியே போய் எடுத்து வர்றதுனால நிறைய விஷயங்கள் அதுகளுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மெல்லாம் எட்டாம் கிளாஸு ஏழாம் கிளாஸோட ப ப படிக்கிறத நிப்பாட்டியாச்சு. வீட்டிலேயே வீட்டு வேலையை பண்ணி பண்ணி இருந்ததுனால நமக்கு ஒன்றுமே தெரியல. நீங்களாச்சும் நல்லா படித்து டாக்டர் இன்ஜினியர்னு ஆவுங்க. ஏம்மா, வடையை நியூஸ் பேப்பரில் பொதிஞ்சு வாங்கிட்டு வர்றதுக்கும் டாக்டர் இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்னம்மா சம்மந்தம்? எங்களை படிக்க வைக்கிறதுக்கு தாத்தா பாட்டிட்ட காசு இருக்கலட்டி, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் தான் படித்தோம். உங்களை படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டனாலும் நாங்கள் சம்பாரித்து உங்களை படிக்க வைக்கோம்ல. அதனால் வேறு எந்த விஷயத்துலையும் கவனம் போகாமல் படிப்புலேயே நல்லா கவனமாக இருந்து படித்து நல்ல ஒரு வேலையில் போகணும் ரெண்டு பேரும்.
சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் படிச்சிருவோம்.
சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவி வச்சுட்டு விளக்கு பொருத்துங்க யாராச்சும் ஒரு ஆள். ஆ ஆ சரி சரி. அம்மா, இவங்களுக்கு பார்க்கறதுக்கு வேற படமா கிடைக்கல, ராத்திரி நேரத்துல பேய் படத்தை போட்டு பார்த்துட்டு இருக்காளோ. எட்டி சுவானி, நீ ஆண்டி சிரிச்சுட்டே இருக்க, உனக்கு பயமா இல்லையா?
பயமா? எதுக்கு சத்யா? இது படம் தானே, அப்புறம் எதுக்கு பயப்படுக?
ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, சத்யாக்கா என் கிட்ட வந்து இருக்கா. ஏ சுவாமி தள்ளி இரு, எனக்கு மறைக்கி.
ம், பயம் பயம்ட்டு மறைக்கணும் வேற சொல்லு. எம்மா, இந்த படம் என்ன பயமா இருக்கு. ஏ சுவானிகா, உனக்கு எங்க இருந்து இந்த படம் எல்லாம் கிடைக்கி?
ஸ்கூலில் பிள்ளைகளெல்லாம் சொல்லி தருவாள், இந்த படம் நல்லாயிருக்கும் அந்த படம் நல்லாயிருக்கும்ன்ட்டு. எனக்கு இந்த பேய் படம் பார்க்கலாம் ஒன்றும் பயம் கிடையாது.
ஏக்கா, உண்மையிலேயே இப்படியெல்லாம் நடக்குமாக்கா?
இல்லை இல்லை சுபின்னு, பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் வராது.
இல்லை சுபினு, பேய் உண்டு. ஏக்கா, என்னக்கா சொல்லுங்க நீ? ஏம்மா, எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
இரு சாபி, இதுதான் கிளைமேக்ஸு. இப்போ படம் முடிஞ்சிரும், நம்ம போய் சாப்பிட போகலாம்.
ஏக்கா, எனக்கு நைட்டு தூக்கம் வர்றதுக்கு அப்புறம்.
நீ எனக்கும் சத்யாவுக்கும் நடுவில் படுத்துக்கோ, அப்போ உனக்கு தூக்கம் வரும்.
அப்போ நான் எங்கே போவது? நீ போய் எங்க அம்மைக்கும் உங்க அம்மைக்கும் நடுவில் படுத்துக்கோ. ம் ம் எப்போ மாதிரி இப்போவும் என்ன கலட்டி விடுறதுக்கு தான் இவ்வளோ பிளான் பண்ணிட்டு இருக்கா.
<laughs> ஏன் நீங்கள் மூணு பேரும் இப்படி இருக்கீங்க? கண்ணையும் வாயையும் பேனு வச்சுக்கிட்டு அவ்வளோ பயமாவா இருக்குது? இல்லையே தம்பி, உன் மூஞ்சியை பார்க்க தான் செம்ம காமெடியாக இருக்குல்ல.
ஏக்கா போக்கா, நீ வேற, எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
<laughs> இந்த கூட்டத்திலே நான் தான் கொஞ்சம் தைரியசாலின்னு நினைக்கிறேன்.
அக்கா, நைட்டுக்கு ஒன்றும் சமைக்காண்டாமா? வேண்டாம் செல்வி, இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் உண்டா, அங்கே நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். அங்கே ஒரு தம்பி உண்டு, நம்ம என்ன வேணும்னு சொன்னால் வீட்டில் கொண்டு தந்துடுவாங்க. அது இப்போ எடுத்துகிட்டு வந்துடுவோம், ஒரு எட்டு மணி போல் எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லி ஃபோன் போட்டு சொன்னான். ஏக்கா, எதுக்குக்கா நைட்டு ஏதாவது ரச சாதமாக முட்டை பொரியல் ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்ல, சும்மா எதுக்கு கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டு? இருக்கட்டுமா, எப்பயாச்சும் தானே பிள்ளைகளை கூட்டிகிட்டு நீ இங்கே வார. அக்கா, இப்போ பக்கத்தில் தான் வந்தாச்சுல, நீ அடிக்கடி நான் வருவேன், எதுக்கு நீ வரப்போதெல்லாம் அப்படி ஹோட்டலில் வாங்கி வாங்கி சாப்பிடுவியா? இருக்கட்டி, ஒரு நாள் தானே. ஏம்மா ஏம்மா, எது எதுக்கிட்டே அலறிக்கிட்டே வர? இவன் அலறுக்கு அலறுக்கு நமக்கு நெஞ்சே வெடிச்சிரும். ஏம்மா, மாடியில் போய் இருந்து சாப்பிடுவோமாம்மா, ப்ளீஸ்மா. ஏட்டி பாட்டி, மழை பெஞ்சு ஒரே குளிராக இருக்குது வெளியே, இப்போ வெளியே மாடியிலெல்லாம் போய் இருக்க முடியாது. ஏம்மா ப்ளீஸ்மா, வெளியே நல்லா சூப்பராக இருக்குது, மாடியில் போய் இருந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா. மக்களே, நைட்டெல்லாம் அப்படி வெளியே போய் இருந்து சாப்பிடக்கூடாது. ஏக்கா, பிள்ளைகள் தான் ஆசைப்படல, இருக்கட்டும். சரி மக்களே, நீ போ, நம்ம மாடியில் போய் சாப்பிடுவோம், சாப்பாடு கொண்டு வரட்டு. ஆ சரிம்மா, ஜாலி. சோனி சுபின்னு அவ என்ன சந்தோஷப்படியா. நீ நிற்கிறதுனால தான் செல்வி, இல்லைன்னா எட்டு மணிக்கு மேலே நாங்கள் கதவே திறக்க மாட்டோம். எப்பயாவது இந்த சின்ன பொண்ணு வசந்தி வந்து வெளியே இருந்து பேசலான்னு கூப்பிட்டா தான் போகுது. சரி இருக்கட்டுக்கா, இன்னைக்கு ஒரு நாள் தானே. சரி வா, நம்ம கொஞ்ச நேரம் அங்கே வெளியே போய் இருப்போம், திண்ணையில் போய் இருப்போம் வா. ஆ வாங்கக்கா.
எம்மா, நம்ம இப்படி ஒன்றா இருந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னாம்மா. நம்ம பழைய வீட்டில் இருக்கும்போது ஒன்றா இப்படி இருந்து சாப்பிட்டது. அதுக்கப்புறம் நமக்கு நேரமே கிடைக்கல. மூணு மாதம் ஆயாச்சு நம்ம புது வீட்டுக்கு வந்து. ஆமாம் மக்களே, என்ன செய்யறதுக்கு உங்களுக்கும் ஸ்கூலுக்கெல்லாம் போகணும்ல, அதனால தான் நமக்கும் இங்கே வர வர முடியல. சத்யாக்காவும் ஜோனியக்காவும் ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்களுக்கும் அங்கே வர முடியல. செல்வி, சனி ஞாயிறு ஆனால் பிள்ளைகளை இங்கே கூட்டிட்டு வா செல்வி. ஒரு சனி ஞாயிறுக்கு நீங்கள் அங்கேருந்து இங்கே வாங்க, அடுத்த சனி ஞாயிறுக்கு நாங்கள் அங்கே வருவோம்ல. இப்போ தான் கிட்ட தானே பஸ் ஏறி அவ்வளோ தூரம் வரணும்னு கிடையாது, நடந்து வந்தால் ஒரு ரெண்டு நிமிஷத்துல இங்கே வந்துடலாம். எங்க அம்மையா ராணிமா, நீங்களே கேளுங்களேன் இந்த நாயத்தை. பழைய வீட்டில் இருக்கும்போதாவே ஏழு மணிக்கு வந்தது அக்க பக்கத்தில் ஆள் கிடையாது, பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கதவை சாத்திடுவாங்க. இங்கேயும் அப்படிதான் ராணிமா, ஏழரை மணியான வீட்டுக்குள்ள வந்து இல்லைன்னா சாப்பாடு தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏமாட்டி பயல்கள் கூட கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வரட்டா, அவன் என்ன பொம்பளை பிள்ளையா வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிறதுக்கு? ஏக்கா நீ சப்போர்ட் பண்ணாதக்கா, இவ்வளோ சொல்லி அவன் எட்டரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான், ஏழு மணிக்கெல்லாம் ஒன்றும் வரது கிடையாது. நீ கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு. எட்டரை மணிக்கு வரது அடுத்து ஒன்பது மணி பத்து மணி பதினொன்று மணின்னு ஆயிடும். இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கலன்னா மாதிரி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு மணி ரெண்டு மணிக்குன்னு பயல்கள் கூட வெளியே சுற்றிட்டு மெதுவாக தான் வீட்டுக்கு வருவான். நம்ம வீட்டுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா, அவையில பற்றி உங்களுக்கு தெரியும்ல, தூக்கி போட்டு சாத்திடுவாரு. அதுவும் சரிதான், உங்கள் வீட்டுக்காரையவைய தூக்கி போட்டு அடிச்சிருவாரு. அந்த ஒரு விஷயத்துக்கு பயந்து தான் நான் கட்டுப்பட்டு போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா நானும் ஒன்பது மணி பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். ராணியம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் பையனோட எல்லாம் ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் வெளியே நிற்பாவ. நான் மட்டும் தான் எட்டு மணி ஆனால் எங்கள் அம்மா என்ன ஏசுவா வீட்டில் ஏற்ற மாட்டான்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் ராணிமா. பரவாயில்ல இருக்கட்டும் மக்களே, நல்ல பிள்ளைகள்னா வீட்டில் சொல்படி கேட்டு தானே இருக்கணும். நீ அப்படி தானே இருக்க. ஆ நல்ல பையன் நல்ல பையன்னு சொல்லி சொல்லி என்ன இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆம்பளை பிள்ளைய பிறக்கலாம், ஆனால் வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய பிறந்துட்டோம் அவ்வளோதான். மொத்த பேருக்கு நம்ம மேலே தான் இருக்கும். நான் இருக்கோம்ல இந்த மாதிரி. ஏமா சிரிக்க, உண்மைதானே சொன்னேன். சரி சாப்பிடுங்க, நல்லா இருட்டியாச்சு, வாங்க போய் படுக்க போவோம் அடுத்த மழை வரதுக்கு முன்னாடி.
எம்மா எவ்வளோ நட்சத்திரம் இருக்குன்னு பாரும்மா, மழையெல்லாம் ஒன்றும் வராது.
இல்லாட்டி அந்த ஓரமாக கரைச்சிட்டு வருவு பாரு, அடுத்த மழை வரதுக்கு முன்னாடி உள்ளே போகலாம் வா. ஆமாம் மக்களே, சீக்கிரம் சாப்பிடுங்க, போய் படுக்கலாம். நம்ம ரெண்டு பேருக்கும் மசாலா தோசை வாங்கணும்னு நானே சொல்லணும்னு நினச்சேன், நீயே வாங்கிட்டேன். ஆமாம் நைட்டு நேரம்ல நமக்கு இந்த பரோட்டாலாம் சாப்பிட்டா நைட்டு தூக்கமே வராது, ஒரு மாதிரி நெஞ்சரிச்சாலே இருக்கும். ஆ நானும் சொல்லணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீயே தோசையே வாங்கிட்டேன். ஆ ஆ.